Sir, Kongu பெல்ட்ன்றது கோவை மட்டும் இல்லையே சார். ஏன் சார் ஈரோடு போகல? செங்கோட்டையன் வரலன்றதுனால ஈரோடுக்கு போகலையா?
ம்.
செங்கோட்டையன் வரலையே சார் பிரச்சாரத்துக்கு, அதனால் ஈரோடுக்கு போகலையா? அது வந்து எடப்பாடி இக்னோர் பண்ணுவார் செங்கோட்டையனை.
ம்.
செங்கோட்டையனை கூப்பிடல, அதனால் அவர் வரல.
ம்.
ஓகேங்களா? இப்போ வந்து வேலுமணி வந்து எடப்பாடிக்கு எதிராக நிற்கிறார், எடப்பாடிக்கு எதிராக பேசுகிறார், பாஜக ஆதரவோடு இயங்குகிறார். மகாராஷ்டிராவில் கட்சியை ஷிண்டே என்பவர் மூலம் சிவசேனா கட்சியை உடைத்தது போல அதிமுகவை உடைப்பதற்கு ஷிண்டேவாக நிற்கிறார் எஸ்பி வேலுமணி.
ம்.
அவர் பாஜகவிடம் சரணடைந்து விட்டார், பாஜகவிடம் கெஞ்சுகிறார். ஐயா, நீங்கள் 2.5 வருடம் முதல்வராக இருங்கள், அதற்கு பிறகு 2.5 வருடம் நான் முதல்வராக இருக்கிறேன், எடப்பாடி முதல்வராக வேண்டாம்.
ம்.
அமித்ஷா வரும்பொழுது இவர் சிட்டியில் இருக்கக்கூடாது, இவர் வந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு அவருடைய சுற்றுப்பயணத்தை அவர் ஆரம்பித்தார்.
ம்.
இவர் சுற்றுப்பயணம் ஆரம்பித்தோன்னு அவர் கேன்சல் பண்ணிட்டார். ஒன்று அது இந்த நோக்கம். ரெண்டாவது நோக்கம் வந்து ஹிந்துத்துவ அஜெண்டாவை வந்து பெருசாக வெளியில் சொல்லணும். இந்துத்துவ அஜெண்டாவுக்கு வந்து அதிமுக வந்து முழுவதும் ஒத்துழைப்பு அளிக்கிறது அப்படின்றத அவர் வெளியில் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக நீடிக்காமல் இருப்பதற்கான அனைத்து வேலைகளையும் வேலுமணி பார்க்கிறார் என்று சொன்னார்கள். இப்பொழுது வேலுமணி எடப்பாடி பின்னாடியே இருக்கிறார். எடப்பாடி போகும் இடமெல்லாம் போகிறார். எடப்பாடி தங்கும் ஓட்டல்லேயே தங்குகிறார். கோவையில் தான் அவர் வீடு. வீடு தொண்டாமுத்தூர் தொகுதியில் இருக்கிறார். அந்த வீட்டுக்கு கூட செல்வதில்லை, அங்கேயே படுத்து தூங்குகிறார். நம்ம விஜய் அவர் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலேருந்து அவர் ஒரு யாத்திரை ஆரம்பிக்கிறார். ஊர் ஊராக போகிறாரு. அது எப்படி ஸ்டாலின் மாதிரி போகணுமா? ஸ்டாலின் அங்கங்கே விழாக்களுக்கு போயிட்டு ரோட் ஷோ பண்ணுறாரு இல்லையா, அந்த மாதிரி பண்ணுமா?
இந்த ரோட் ஷோவா? ஆமா, ஆமா. ம்.
இல்லை எடப்பாடி மாதிரி பஸ்ஸு வச்சுட்டு நேரடியாக போய் அட்ரஸ் பண்ணுமா?
ம். ம்.
இல்லை சின்ன சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போயிட்டு அங்கேருந்து போயிட்டு ரோட் ஷோ பண்ணுமா?
ம்.
அப்படிலாம் டிஸ்கஷனில் போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் விஜய் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து திமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகள், இஸ்லாமிய வாக்குகள் மற்றும் தலித் வாக்குகள், இந்த ரெண்டு வாக்குகளையும் பிரிக்கணுன்றது விஜயுடைய நிலைப்பாடு.
ம்.
தவெக வந்து பாஜக கூட்டணி கூட வரலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு அதை பேசக்கூடிய சூழலுக்கு தவெக வந்திருக்கிறதுக்கு காரணம் பாஜக எதிர்ப்பு உணர்வு தான் தமிழகத்தில் நிற்கும்.
ம்.
ரைட்டுங்களா? மற்றது எதுவும் நிற்காது அப்படின்றத தவெக புரிஞ்சுக்கிச்சு.
ம்.
சீமான் மாதிரி வரும் பெரியாரை மட்டும் திட்டிக்கிட்டு பெரியார் மண் இல்லை, பெரியாரே எங்களுக்கு மண் அப்படின்னு சொன்னால், பெரியாரை செருப்பால் அடித்தப்ப கூட, அவர் தலையில் ஊத்துறப்ப கூட பார்த்துக்கிட்டு இருந்த நாடு தான் தமிழ்நாடு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய தாமோதரன் பிரகாஷ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பிரச்சாரத்தை வந்து ஓப்பன் ஜீப்ல பயங்கரமா ஆக்ரோஷமா பேசி ஒரு முழு வீச்சா அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. மேட்டுப்பாளையத்தை ஆரம்பிச்சாரு பிரச்சாரத்தை. அப்புறம் கோவையில் ஒரு ஒரு அப்படியே ஒரு சுத்து போட்டாரு. இப்போ வந்து விழுப்புரத்துக்கு வந்திருக்கிறாங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ அவங்களுடைய கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கெங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு அவங்களுடைய இருப்பு தக்க வைத்துக் கொண்டார்களோ, குறிப்பாக கொங்கு பெல்ட்டு, வட தமிழகத்துல சில பகுதிகள், இப்போ அங்கெல்லாம் வந்து டார்கெட் பண்ணி இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராங்களே, எப்படி பாக்குறீங்க?
சார், கொங்கு பெல்ட்டுன்றது கோவை மட்டும் இல்லையே சார். ஏன் சார் ஈரோடு போகல? செங்கோட்டையன் வரலன்றதுனால ஈரோடுக்கு போகலையா? செங்கோட்டையன் வரலையே சார் பிரச்சாரத்துக்கு, அதனால் ஈரோடுக்கு போகலையா? அவங்க
தங்கமணி வரல சார், அப்ப அதையும் கூட சேர்த்து சொல்லுங்க. அப்ப தங்கமணி அப்ப போர்க்கொடி தூக்கியிருக்காரோ ஒருவேளை?
தங்கமணி இல்லை, தங்கமணி இல்லை, இவர் கூப்பிடல.
ம். ம்.
செங்கோட்டையனா வந்து அவர் கூப்பிடல.
ம். ம்.
கூப்பிட்டுருந்தா அவர் போயிருப்பார். ஆனால் போகல, செங்கோட்டையன் போகல.
ம்.
வேலுமணி தான் முழுக்க.
ம். ஆமா சார், அவர் கோவையில வந்து அவர் அந்த தொகுதிகள்லாம் அவர் தான் வந்து அண்டர்டேக்கிங் பண்ணியிருக்காரு. அந்த உள் நிர்வாகியா இருக்கிறனால அவர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்து இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதுல என்ன சார், நீங்க திருப்பியும் நீங்க அந்த சிண்டு முட்டு வேலை பாக்குறீங்க. செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மீண்டும் வந்து ஒரு போர்க்கொடி தூக்கி இருக்கிறார், மீண்டும் ஒரு சண்டே வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா சார்?
சண்டை எப்போதும் இருக்குது சார்.
ம்.
அது வந்து எடப்பாடி இக்னோர் பண்ணுவார் செங்கோட்டையனை.
ம்.
செங்கோட்டையனை கூப்பிடல, அதனால் அவர் வரல.
ம்.
ஓகேங்களா? இப்போ வந்து வேலுமணி வந்து எடப்பாடிக்கு எதிராக நிற்கிறார், எடப்பாடிக்கு எதிராக பேசுகிறார், பாஜக ஆதரவோடு இயங்குகிறார். மகாராஷ்டிராவில் கட்சியை ஷிண்டே என்பவர் மூலம் சிவசேனா கட்சியை உடைத்தது போல அதிமுகவை உடைப்பதற்கு ஷிண்டேவாக நிற்கிறார் எஸ்பி வேலுமணி.
ம்.
அவர் பாஜகவிடம் சரணடைந்து விட்டார், பாஜகவிடம் கெஞ்சுகிறார். ஐயா, நீங்கள் 2.5 வருடம் முதல்வராக இருங்கள், அதற்கு பிறகு 2.5 வருடம் நான் முதல்வராக இருக்கிறேன், எடப்பாடி முதல்வராக வேண்டாம், கட்சிக்கு சசிகலா வரட்டும், ஓபிஎஸ் வரட்டும், நான் பார்த்து கொள்கிறேன், அவர்களோடு நான் சேர்ந்து வேலை செய்கிறேன் என்றெல்லாம் பேசுகிறார் என்றெல்லாம் பிரச்சாரம்
ம். ம்.
பயங்கரமாக வந்தது.
ம்.
எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏக்கள் கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக நீடிக்காமல் இருப்பதற்கான அனைத்து வேலைகளையும் வேலுமணி பார்க்கிறார் என்று சொன்னார்கள். இப்பொழுது வேலுமணி எடப்பாடி பின்னாடியே இருக்கிறார். எடப்பாடி போகும் இடமெல்லாம் போகிறார். எடப்பாடி தங்கும் ஓட்டல்லேயே தங்குகிறார். கோவையில் தான் அவர் வீடு. வீடு தொண்டாமுத்தூர் தொகுதியில் இருக்கிறார். அந்த வீட்டுக்கு கூட செல்வதில்லை, அங்கேயே படுத்து தூங்குகிறார். எடப்பாடியின் ஒவ்வொரு அசைவுகளையும் பார்த்து கொள்கிறார். என்கிற வகையில் எடப்பாடியுடைய மூமெண்ட்ஸ் என்பது நடந்து கொண்டிருக்கிறது.
ம், ம், ம். இப்போ விழுப்புரத்துல இப்போ இன்றைய தினம் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஓவராலா ஃபர்ஸ்ட் இந்த கொங்கு பெல்ட்டு, அதே போல இப்போ வட தமிழகத்துல விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, இன்னும் சிதம்பரம், இது மாதிரியான பகுதிகள் எல்லாத்தையும் வந்து மீண்டும் ஸ்ட்ராங் பண்ணணும். குறைந்தபட்சமா இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பலரும் விமர்சனம் வைக்கிறாங்க, அது வந்து ஒரு 2 சமூகத்துக்குமான கட்சி ஆகிப்போச்சு, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி காலத்துல இருந்த கட்சி இப்ப கிடையாது அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே சார், அது போலதான் இருக்கா அதிமுக?
இல்லை, அதிமுக இன்னைக்கு வந்து நிறைய மாறி இருக்கு அதிமுக.
ம். ம். ம்.
ஆனால் இன்னும் ஓபிஎஸ் கொஸ்டினும் சசிகலா கொஸ்டினும் அட்ரஸ் பண்ணப்படலையே.
ம்.
போன தேர்தலில் அண்ணாமலை எழுப்பிய கொஸ்டின் அதானே. அண்ணாமலையுடைய கூட்டணியில தானே ஓபிஎஸும் சசிகலாவும் தினகரனும் பாமகவும் ஏசி சண்முகம் போன்றவர்கள்லாம் இணைஞ்சாங்க.
ம். ஆமா.
இப்போ எடப்பாடியுடைய யாத்திரைக்கு கூட ஐஜேகே வாழ்த்து சொல்லியிருக்கு.
ம்.
பாஜக கொடிகள்லாம் அனுப்பி தொண்டர்களை அனுப்பி வாழ்த்து சொல்லுது. ஆனால் ஏசிஎஸ் வாழ்த்து சொல்லியே, ஏசி சண்முகம் கூட வாழ்த்து சொல்லியே, புதிய தமிழன் கிருஷ்ணசாமி வாழ்த்து சொல்லியே, ஜான் பாண்டியன் பசுபதி பாண்டியன் ஜான் பாண்டியன் வாழ்த்து சொல்லியே, இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்து எடப்பாடி இதில் இருக்குது.
ம். ம்.
அவர் கோவையை முடிச்சுட்டு விழுப்புரத்துக்கு அவருடைய வலுவான ஏரியா, அங்கே வந்து எஸ்பி வேலுமணி, இங்கே வந்து சிவி சண்முகம், இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு நிற்பாங்க அப்படின்ற அளவுக்கு பண்ணுறாங்க.
ம். ம்.
உளுந்தூர்பேட்டை கூட்டத்தில் பேசும்பொழுது அங்கே எஸ்பி வேலுமணியும் வரல, சிவி சண்முகமும் வரல, தனியாக தான் எடப்பாடி பேசினார். ஆனால் இன்னைக்கு நடந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எடப்பாடி கூட ரெண்டு பேரும் இருக்காங்க, ரெண்டு பேரும் நின்று இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ம்.
விஷயம் என்னன்னா, எடப்பாடியுடைய யாத்திரையின் நோக்கம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எடப்பாடி யாத்திரையின் நோக்கம் வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அமித்ஷா சொன்ன மாதிரி அதிமுகவிலிருந்து முதலமைச்சர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு அமித்ஷா சொன்னார் இல்லையா, அது
ம். அந்த தினமலர்ல கொடுத்த பேட்டியா? ம்.
தினத்தந்தியில் கொடுத்த
இல்ல, தினமலருக்கும் கொடுத்தாரு, தினத்தந்திக்கும் கொடுத்தாரு.
சரி, அந்த பேட்டியில் அவர் சொன்னார் இல்லைங்களா, அதை வந்து பொய்யன்னு நிரூபிக்கிறதுக்காக எடப்பாடி பிரச்சாரம் பண்ணுறாரு. அவர் பிரச்சாரம் பண்ண தேர்ந்தெடுத்த டைமே வந்து இந்த 7ஆம் தேதி. 7ஆம் தேதி வந்து ஆக்சுவலாக அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வர இருந்தது.
ம்.
அவர் அவருடைய விசிட்டை போஸ்ட்போன் பண்ணியிருக்கார்.
போஸ்ட்போன் ஆயிடுச்சு. ம். ம்.
அமித்ஷா வரும்பொழுது இவர் சிட்டியில் இருக்கக்கூடாது, இவர் வந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு அவருடைய சுற்றுப்பயணத்தை அவர் ஆரம்பித்தார்.
ம்.
இவர் சுற்றுப்பயணம் ஆரம்பித்தோடனே அவர் கேன்சல் பண்ணிட்டார். ஒன்று அது இந்த நோக்கம். ரெண்டாவது நோக்கம் வந்து ஹிந்துத்துவ அஜெண்டாவை வந்து பெருசாக வெளியில் சொல்லணும். இந்துத்துவ அஜெண்டாவுக்கு வந்து அதிமுக வந்து முழுவதும் ஒத்துழைப்பு அளிக்கிறது அப்படின்றத அவர் வெளியில் சொல்லணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இந்து கோயில்களின் நிதியை பயன்படுத்தி கல்லூரிகள் வந்து ஆரம்பிக்கக்கூடாதுன்னு அவர் பேசினது பியூர் இந்துத்துவா.
கல்லூரிகள் நடத்துறாங்க. ம்.
ஏன்னா 1960லேயே வந்து கல்லூரிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட கல்லூரிகள் வந்து தேவஸ்தான பைசால ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதில் ஒரு கல்லூரியை பழனி ஆண்டவர் கோவில் தரப்புலேருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கல்லூரியை வந்து எடப்பாடி பழனிசாமியை திறந்து வச்சிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகுது. அப்போது கோவில் நிதியை பயன்படுத்தி கல்லூரிகள் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு இவர் பேசுறது வந்து இந்துத்துவா. இந்துத்துவாவை வந்து இவர் வந்து ஒரு விதத்தில் இந்துத்துவா வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணும்.
ம்.
அடுத்து நம்ம விஜய் அவர் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலேருந்து அவர் ஒரு யாத்திரை ஆரம்பிக்கிறார். ஊர் ஊராக போகிறாரு. அது எப்படி ஸ்டாலின் மாதிரி போகணுமா, ஸ்டாலின் அங்கங்கே விழாக்களுக்கு போயிட்டு ரோட் ஷோ பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுமா, இல்லை எடப்பாடி மாதிரி பஸ்ஸு வச்சுட்டு நேரடியாக போய் அட்ரஸ் பண்ணுமா, இல்லை சின்ன சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போயிட்டு அங்கேருந்து போயிட்டு ரோட் ஷோ பண்ணுமா, அப்படிலாம் டிஸ்கஷனில் போயிட்டுருக்கு.
இந்த ரோட் ஷோவா? ஆ. ஆமா, ஆமா. ம். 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 ம்.
ஆக மொத்தம் விஜய் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து திமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகள், இஸ்லாமிய வாக்குகள் மற்றும் தலித் வாக்குகள், இந்த ரெண்டு வாக்குகளையும் பிரிக்கணுன்றது விஜயுடைய நிலைப்பாடு.
ம். ம்ஹ்ம்.
இந்துத்துவ வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணி ஒற்றுமைப்படுத்தணுன்றது எடப்பாடியுடைய நிலைப்பாடு.
ஓ!
இந்த ரெண்டு அஜெண்டாவையும் வச்சு தான் Hindu vote consolidation versus DMK vote split, இந்த ரெண்டுத்தையும் தான் பிஜேபி தாரக மந்திரமாக வச்சு இந்த ரெண்டு யாத்திரைகளையும் பண்ணிக்கிட்டு.
ஓ! உங்களை போன்றவர்கள்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? ஹிந்துத்துவாக்குன்னு இங்க ஒரு வாக்கு வங்கி இருக்கா? இந்த பெரியார் மண்ணுல?
இந்துத்துவா வாக்கு வங்கி இருக்கா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை உருவாக்கணும்னு நினைக்கிறது தான் அவங்களோட அஜெண்டா.
அவங்களோட அஜெண்டா.
தான் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும்.
ஓ! அதனால தான் அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவா இருக்கட்டும், இன்னும் பல விஷயங்கள்லாம் கையில எடுக்குறாங்க.
இப்போது திருச்செந்தூரில் குடமுழுக்கு விழாவில் வந்து லட்சக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது திராவிட மாடல், திராவிட மாடலுடைய வெற்றி.
ம்.
திமுக அரசு நடத்திய முருகன் மாநாடுன்றது திராவிட மாடலோட எக்ஸாம்பிள். ஆனால் இவங்க நடத்தின முருகன் மாநாடை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அங்கே வந்து அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சித்து தானே ஒரு விஷயத்தை அவங்க கேரி பண்ணாங்க.
ம்.
அது அதிமுக கூட கண்டுகொள்ளாமல் வந்ததுனால அதிமுக விமர்சனத்துக்குள்ளாச்சு இல்லை.
ம்.
இதெல்லாமே இந்துத்துவா வாக்கு வங்கி தமிழகத்தில் உருவாக்குவதற்கு தான். தமிழகம் எப்படிப்பட்ட மாநிலம்னா அவன் பிள்ளையாரை கும்பிடுவான்,
ம்.
ஆனால் பெரியாரை திட்ட மாட்டான்.
ம். ம்.
பெரியாருக்கும் மாலை போடுவான், ஆனால் பிள்ளையார் கும்பிட்றத விட மாட்டான்.
ம். ஓகே.
இதுதான் தமிழ்நாட்டுடைய ஆன்மீக தளத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடு.
ம். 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 ம்.
ஏன்னா சாதியை எதிர்ப்பு, பெண்ணடிமைத்தனம் எதிர்ப்பு, பிற்போக்குத்தனம் எதிர்ப்பு, இது எல்லாத்தையும் சமூக நீதி, இது எல்லாத்தையுமே பெரியார் கொண்டு வந்தார்.
ம். ம். சமூக நீதி. இப்ப எனக்கு என்னன்னா சார், இப்ப இவ்வளவு காலம் நம்ம 4 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்திருக்கிறது. எத்தனையோ பல குற்றச்சாட்டுகள், பல அறிக்கைகள் திரு எடப்பாடி பழனிசாமி மூலம் வந்திருக்கிறது. அவைகள் எல்லாம் நிர்வாகம் சார்ந்ததாகவும் பல கேள்விகள் தான் முன்வைக்கப்படும். எந்த ஒரு வகுப்புவாத சிந்தனை கொண்டோ அல்லது ஒரு இந்த மாதிரி துவேஷம் கொண்ட ஒரு பேச்சுக்களாக அமையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட சமீபத்திய பேச்சுக்கள் இப்ப நீங்க சொல்வது போல அந்த இந்துத்துவாவுடைய மைண்ட் செட்ல சில அந்த விஷயங்கள் பேசக்கூடியதா இருக்கு. குறிப்பா இப்ப நீங்க கோவில் ஃபண்டுல வந்து காலேஜ் கட்டுறாங்க, இது எப்படி நீங்க காலேஜ் கட்ட விடுவீங்க, பள்ளி கல்வித்துறையில 45,000 50,000 கோடி வந்து ஒதுக்குறீங்கல்ல, அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்கறதுங்கிறது இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாரா? இப்ப நம்ம வந்து ஒரு 20% வாக்கு சரிஞ்சிட்டோம், இப்ப நம்ம வேற வழி இல்லை, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வாக்கு நமக்கு வராது, அப்போ இந்துக்கள் வாக்கை கன்சல்டேட் பண்ணணும், நமக்கு அருகில பிஜேபி இருக்கு, இதை நமக்கு ஒரே ஆயுதம் இதான் இருக்கு, இப்ப இந்துக்களே ஒன்றிணைங்கள், பிஜேபியினோட வாய்ஸா அப்படியே இவர் வந்து பேசுறாரு. ஏன்னா முதலமைச்சர் தற்போது ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இது வரைக்கும் டப்பிங்கா பேசிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, இப்போ ஒரிஜினல் வாய்ஸே கொடுக்குறாரு பிஜேபிக்கு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் தற்போது அண்மையில ஒரு செய்தி சொல்லியிருக்காரு.
நல்லது தானே. இப்போது 4000 5000 கோடி வெள்ளை அறிக்கை அது கேட்குறது, அது வேற.
இல்ல சார், ஒரு திராவிட கட்சி உங்களுக்கு இப்போ நீங்கெல்லாம் உங்களை போன்றவர்களாம் என்ன சொல்றீங்க, ஒரு திராவிட கட்சி இருந்தால்தான் பாஜக இங்க உள்ள நுழைய முடியாது, ஒரு தடுக்கக்கூடிய ஒரு அரணாக மற்றொரு திராவிட கட்சி இருக்குன்னு நீங்க உங்களை போன்றவர்கள்லாம் சொல்லிட்டு வர்றீங்க. இப்ப அதுவும் காவிமயம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ திமுக மட்டும்தானே சார் ஒரு திராவிட கட்சியாக இருக்கும், மற்ற இருக்கிறது பூரா இந்துத்துவா மற்றும் தமிழ் தேசியம் அது மாதிரியான கட்சி தான் சார் இருக்கும். வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டு விடும் அல்லவா?
வெற்றிடம்லாம் உருவாகாது. அவங்க இந்துத்துவா தானே இருப்பாங்க. அதாவது நீங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு பார்த்தா நிர்வாணம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அனைத்து உடைகளையும் தவிர்த்து விட்டு பார்த்தா கடைசியாக நிற்பது நிர்வாணம்.
ம்.
அந்த நிர்வாணம் வந்து திமுகவுக்கு திராவிட இயக்க சிந்தனை, பெரியாரிய சிந்தனை அதெல்லாம் வந்து திமுக வந்து தன்னுடைய உடல், அவங்க உடலில் இருக்கிறது அதுதான். இவங்க உடலில் இருக்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி உடலில் வந்து இந்துத்துவம் தான் இருக்கும். அதனால தான் வீடு வீடாக 2 கோடி வீடுகளை வந்து திமுக தொடுது.
ம்.
அந்த 2 கோடி வீடுகள்லையும் மத்திய அரசுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுது. ஒருங்கிணைந்த தமிழகம் அப்படின்ற அடிப்படையில் அவங்களுடைய கேம்பெயின் அமையுது. அந்த கேம்பெயின் வந்து இப்போது ஐபேக்கு எல்லாருமே பண்ணுறாங்க இணைஞ்சு. ஐபேக்கு, டிஎம்கேவோட ஐடி விங்கு, ரைட்டுங்களா, இவங்க எல்லாருமே பண்ணுறாங்க. பெண் அமைப்பு, இவங்க எல்லாமே இணைஞ்சு பண்ணுறாங்க.
ம்.
அந்த ஐபேக், பெண், IT wing இணைஞ்சு பண்ணக்கூடிய இந்த கேம்பெயினில் முழுக்க நிற்கிறது எது? திராவிட இயக்க சிந்தனைகள் தான், பாஜக எதிர்ப்பு.
ம். ம்.
நீங்கள் காந்திய வழியில் செல்லுங்கள், ஆனால் கோட்சே வழியில் சென்று விடாதீர்கள் அப்படின்னு முதல்வர் வந்து மாணவர்களை பார்த்து ஒரு முஸ்லீம் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பேசுகிறார் இல்லையா,
ம். ஜமால் முகமது கல்லூரியில.
அந்த ஜமால் முகமது கல்லூரியில் பேசுகிறார் இல்லையா, அந்த பேச்சு வந்து பாஜக எதிர்ப்பு கேம்பெயின் தான்.
ம். ம். ம்.
ஸோ இந்த கேம்பெயின் வருதுன்னு நல்லா தெரியுது.
ம்.
அதனால் அதுக்கு எதிராக இவங்க பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
தமிழகத்தில் போன பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பு என்பது பாஜக எதிர்ப்பு வாக்குகள் தான் விழுந்தது.
ஓகே.
ஸோ அப்போ பாஜக எதிர்ப்பு உணர்வு அதிகமாக இருக்கிறனால தான்
ம்.
விஜய் மாதிரி ஆட்கள்லாம் வந்து மத்தியில் வகுப்புவாதத்தை தூண்டி மதத்தை தூண்டி பிரிவினையை ஏற்படுத்தும் பாஜகவை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்னு சூளுரைக்கிற அளவுக்கு வருது. இப்போ இறுதி கட்டத்தில் என்ன வரப்போகுதுன்னு தெரியல. இதே தவெக வந்து பாஜக கூட்டணி கூட வரலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இன்றைக்கி அதை பேசக்கூடிய சூழலுக்கு தவெக வந்திருக்கிறதுக்கு காரணம் பாஜக எதிர்ப்பு உணர்வு தான் தமிழகத்தில் நிற்கும், ரைட்டுங்களா?
ம். ம்.
மற்றது எதுவும் நிற்காது அப்படின்றத தவெக புரிஞ்சுக்கிச்சு.
ம்.
சீமான் மாதிரி வரும் பெரியாரை மட்டும் திட்டிக்கிட்டு பெரியார் மண் இல்லை, பெரியாரே எங்களுக்கு மண் அப்படின்னு சொன்னால் பெரியாரை செருப்பால் அடித்தப்ப கூட பீயை எடுத்து அவர் தலையில் ஊத்துறப்ப கூட பார்த்துக்கிட்டு இருந்த நாடு தான் தமிழ்நாடு. ஆனால் அதை அவர் கடைசியில் அவரை தமிழர்களின் தந்தைன்னு ஏற்றுக்கிச்சு. அதுதான் பெரியாருடைய வெற்றி. அது தெரியாமல் பெரியார் RSS சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பெரியார் மண்ணு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை தான் திமுகவும் திமுகவுடைய தோழமை கட்சிகளும் முன்னெடுத்து வருது.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ விஜய் அவர்களை பற்றி நீங்க சொல்லும் போது சொன்னீங்க, பாஜக அவர்களை நியமித்திருக்கிறது, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், தலித் சமூகத்தினோட வாக்குகளை பிரிப்பதற்கு அவர் வந்து ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அப்போ விஜயனோட ரோல் என்னவா இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல்?
அதாவது தம்பி, பிஜேபி வந்து எப்பவுமே எல்லா தேர்தல்லையுமே நேரடி கூட்டணி ஒன்று வச்சுக்கும், மறைமுக கூட்டணி ஒன்று வச்சுக்கும்.
ம்ஹும்.
ஓவைசின்னு ஒரு இஸ்லாமிய பிரமுகர் இருக்கார்.
ம்.
அவர் எங்கே வேணாலும் தேர்தல் வந்தால் போட்டியிடுவார்.
ஆமா.
அவரோட ஏமே வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டுகளை பிரிக்கணும்னு தான், வேற ஒன்றும் இல்லை. மாயாவதியை கூட இஸ்லாமியர் ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து பாஜகவுடைய தந்திரங்கள் ஒன்று. அதுக்கு பேர் இன்டைரக்ட் அலையன்ஸ். இப்போது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்டுக்கள் வந்து டிஎம்கேக்கு தான் விழும், ஏடிஎம்கேக்கு வராது, ஏடிஎம்கே பிஜேபிக்கு வராது. ஆனால் அதை டிஎம்கேக்கு விழாமல் தடுக்கணும்னா என்ன பண்ணும்?
ம்.
நடுவில் ஒரு ஆளை விடணும்.
ஓ.
அது வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு ஒரு கிறிஸ்டின் பேரை வச்சிருக்க விஜய், அவர் உட்காந்துக்கிட்டு களிமா சொல்கிறாரு, நோம்பு நமாஸ் படிக்கிறாரு, நோம்பு கஞ்சி குடிக்கிறாரு அப்படின்னும் போது இஸ்லாமியர் வாக்குகளும் வரும், ரைட்டுங்களா?
ம். ம். நமாஸ் படிக்கிறாரு. ஆமா. ம். ம். ம்.
அதுக்குன்னே ஒரு சில கட்சிகள் இருக்குல்ல அவர் பின்னாடி போகிறதுக்குன்னு.
ம். ம்.
அந்த மாதிரி கட்சிகள் எஸ்டிபிஐ மாதிரி அவர் கட்சிக்கு சில கட்சிகள் போகலாம், அவர் பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு தலித்துகள், இளைஞர்கள், அப்புறம் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், ஜோசப் விஜய்ன்றதுனால அவர் பிறப்பாலே கிறிஸ்தவர் இல்லையா, அதனால கிறிஸ்தவர்கள், இவங்க வாக்குகள் வந்து திமுகவுக்கு போகக்கூடிய சாலிட் வாக்குகள், அந்த வாக்குகளை பிரித்து எடுத்துடலாம்.
ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் தான் அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்க முடியும் அப்படின்றது தான் பிஜேபியுடைய கால்குலேஷன்.
ம். ம். ஓ.
இது வந்து கால்குலேஷன். இதுவே வந்து இப்போ வந்து கேம்பெயினில் வந்து இப்போ திமுக முன்னணியில் போகுது, திமுகவை தொடவே முடியல அப்படின்னா கடைசி கட்டத்தில் விஜயை வந்து கூட்டணி கூப்பிட்டு வந்து திமுகவுக்கு உயர ஓட்டுகளை தானே நீ பிரிக்கிறன்ற, நீ எங்கள் கூட்டணிக்கு வந்து அந்த ஓட்டுகளை எங்களுக்கு ப்ளஸ் ஆக்கி கொடுத்துரு,
ம். இல்ல அப்படி வருமா சார்? இப்ப விஜய் அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணியில சேர்ந்தார் அப்படின்னா எப்படி கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் வாக்குகள் வரும், தலித் சமூக வாக்குகள் வருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
வரும்.
ம்.
விஜய்க்குன்னு ஒரு கரிஷ்மா இருக்குல்ல, அதுதானே ஒரு முதலீடாக வச்சுட்டு அவர் நிற்கிறாரு.
ம். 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 அந்த கரிஸ்மா இந்த சமூகத்தினுடைய அந்த பார்வைகள் எல்லாம் உடைச்சிரும்ன்றீங்க.
அப்போ அந்த ஆமாம், அவரோட ரசிகர்கள் அந்த இந்த சமூகத்தோட இப்போ இஸ்லாமிய இளைஞன் ஒருத்தன் வந்து இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனோட பார்வையில் களிமா சொல்கிறது, உட்காந்து தொப்பி போட்டு அப்படி முழிச்சுக்கிட்டு நிற்கிற விஜய் வந்து அவனுக்கு ஹீரோவாக தான் படுவான்.
ஓ.
ஸோ அது இஸ்லாமிய ஜோசப் விஜய்ன்றது வந்து இது வரைக்கும் தமிழக அரசியலில் கிறிஸ்தவ தலைவர்கள் எவனுமே வந்தது கிடையாது.
கிறிஸ்தவ தலைவர் வந்தது கிடையாது. ம்.
முதல் முறையாக ஒரு கிறிஸ்தவன் வரான்.
அது இவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரம்.
அதுவும் RC
RC. Okay.
RC மாதாவை கும்பிட்றோம்.
ம்.
அவங்கலேருந்து வரும்பொழுது இப்போ பெர்னாண்டோஸ் இருக்காங்க இல்லையா, அந்த நாகப்பட்டினம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள், ஃபிஷர்மென்ஸ், கிறிஸ்டின், அவங்க ஓட்டு வரும். இப்போ இந்த 11% மைனாரிட்டி ஓட்டில் மெஜாரிட்டி வந்து பெர்னாண்டோ அந்த ஆர்சி ஓட்டு தான் அதிகம்.
ம்.
ஸோ அந்த ஓட்டுகள்லாம் பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்த்து இதெல்லாம் போலி, விஜய் மாதிரி ஆட்கள்லாம் போலி அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு திமுக ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா விஜய் மாதிரி ஒரு ஸ்டார் வந்து நாளைக்கு தெருவில் இறங்கி நிற்கிறாருன்னா
ம்.
அது இப்போ ஐஸ் ஹவுஸ்லேயே விஜய் வராருன்னு வச்சுக்கோ, எப்படி இருக்கும் ஐஸ் ஹவுஸு?
ம். ஸ்தம்பிச்சிரும். ஏன்னா ஏற்கனவே YMCல வச்சாரு. பயங்கரமா ஸ்தம்பிச்சதை நம்மளால பார்க்க முடியுது. ம்.
ஐஸ் ஹவுஸில் இறங்கி நடக்கிறாரு ஐஸ் ஹவுஸ் ரோட்டில் என்ன
ஃபுல்லா இஸ்லாமியர்கள் குழுமி இருக்கக்கூடிய பகுதி அங்க ஐஸ் ஹவுஸ்.
என்ன ஆகும்?
ம். ஸ்தம்பிச்சிரும்.
அப்போ ஸ்தம்பிக்கும்போது இவங்க பண்ணுற கேம்பெயின் பிரச்சாரத்தை விட விஜய் இறங்கி தெருவில் பண்ணுற கேம்பெயின் எப்படி இருக்கும்?
ம். ம். பயங்கரமா இருக்கும். ம். ஓ! இதெல்லாம் தான் அவங்களுடைய
ஓட்டா மாறும்ல. அது ஸ்தம்பிக்கிற க்ரௌடு ஓட்டா மாறும்ல.
ஓகே. ஓகே.
அதுக்கான வாய்ப்பு தான் பிஜேபி உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. இதில தான் அவங்களுடைய அஜெண்டா அப்படின்ற விஷயத்த சொல்ல வர்றீங்க. நிச்சயமா சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரம் மற்றும் பாஜக விஜயை வைத்து நடத்தக்கூடிய வியூகங்கள் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு உங்கள் கருத்தை தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.